யூரின் வந்து போகிறதுக்கு போகலான்னு நினைக்கிறப்பவே யூரின் போயிடுறது சிலருக்கு. சிலருக்கு இருமுனாலோ தும்முனாலோ யூரின் போயிடுறது. சிலருக்கு கரெக்டாக ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி யூரின் போயிடுறது. சிலருக்கு யூரின் போய் முடித்ததுக்கப்புறமும் திரும்ப வரலான்னு பார்த்தா அப்போ திரும்ப ட்ரிபிளிங் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கிறது. இந்த மாதிரி ட்ரபுள் எல்லாம் யூரினரி இன்கான்டினன்ஸ் மாதிரி அதில் கொஞ்சமான ஒரு சிம்டம். இந்த மாதிரி ட்ரபிள் பெல்விக் ஃப்ளோர் மசில் வீக்காக இருக்கிறதுனால தான் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி வருது. பெல்விக் ஃப்ளோர் மசில் வீக்னஸ் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே, பர்டிகுலர்லி ஃபீமேலுக்கு வந்து மெனோபாஸ்க்கு மேலே நடக்கிற ஒரு காரணமாக இருக்குது. மேலுக்கும் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே இந்த மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி யூரின் ட்ரபிள் இருந்துச்சுன்னா இப்போ இந்த வீடியோவில் நான் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். யூரினை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு மசில்ஸ் இருக்குது. அது வந்து பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸு. அந்த மசில்ஸ் எங்கே இருக்குன்னா லோவர் அப்டாமனுக்கு கீழே ஹிப்பை சுற்றி அப்புறம் கிராயின் அந்த இடத்தையெல்லாம் சுற்றி இருக்கிற மசில்ஸ் தான் அதுக்கு ஒரு ரீசனாக அமையுது. அப்படி இருக்கிறப்போ அது கரெக்டாக வேலை செஞ்சதுன்னா நம்மளுக்கு அந்த யூரின் வருதுங்கிற டெண்டன்சி வந்துட்டு நம்ம ரெஸ்ட் ரூம் போகிறப்ப நம்மளுக்கு வருது. ஆனால் அது சரியாக வேலை செய்யாதப்போ அது கண்ட்ரோல் இல்லாமல் மிஸ் ஆகி வந்துடுது. ஸோ அதுக்கு அந்த மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறது ஒரு நல்ல வழியாக இருக்குது. இப்போ அந்த மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கான எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேங்க. ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் வந்து Kegels exercise, K E G E L L S, Kegels exercise. ஓகேங்களா? அந்த எக்ஸசைஸ் எப்படின்னா வெளியில் காட்டுற மாதிரி இப்படி மடக்கி நீட்டுற மாதிரி இல்லாமல் ஒரு ஃபீல் தான் பண்ண முடியும். ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் அது. இப்போது இந்த கிராயின் இருக்குல்லங்க, யூரினுக்கு மேலே இருக்கிற பகுதி, க கீழ் வயிறு, அடி வயிறுக்கு கீழே இருக்கிற பகுதி, அதுவும் அடி வயிறும் ஹிப்பை சுற்றி, அப்புறம் பெட்டெக்ஸ் குளூட்டியல் மசில்ஸ் இருக்குல்லங்க, இது எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி காலை இந்த மாதிரி வச்சு உட்காந்துக்கிட்டு ஒன்னுன்னு சொல்லிட்டு டென் கவுண்ட்ஸ் அதையெல்லாம் டைட் பண்ணுங்க. கண்ணை மூடுறதுனால முடிக்கும், கண்ணை திறந்தும் இருக்கலாம். கண்ணை மூடினா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். இப்படி one two three four five six seven eight nine ten. அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. இந்த ஏரியா பூரா நான் டைட் பண்ணேன், இன்க்ளூடிங் பெட்டெக்ஸ் மசில்ஸ். ஓகேவா? குளூட்டியல் மசில்ஸ். திரும்ப two one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. முதல் தடவை டூ சொல்கிறப்போ கண்ட்ராக்ட் பண்ணேன், அடுத்த டூ சொல்கிறப்ப ரிலாக்ஸ் பண்ணேன். கண்ட்ராக்ட்னா டைட் பண்ணுறது, அப்புறம் ரிலாக்ஸாக விட்டுறது. இப்போ three One two three four five six seven eight nine ten. Relax. Three, one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி கண்ட்ராக்ட் பண்ணுறது, ரிலாக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் ஏழு ரெப்பிட்டிஷன் பண்ணலாம். ஒரு நாளைக்கு மூணு தடவை கூட பண்ணலாம். இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணி கொஞ்சம் ஸ்ட்ரென்த் பண்ணி அதை நீங்கள் நார்மல் பண்ண முடியும். இதை தவிர கூட உங்களுக்கு இதுக்குன்னு இருக்கிற ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. அது வந்து படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ். இதே எக்ஸசைஸே, கீகல்ஸ் எக்ஸசைஸே படுத்துட்டும் செய்யலாம். அதை நான் இப்போ செஞ்சு காட்டுறேங்க. இப்படி படுத்துட்டு ரிலாக்ஸாக ஷோல்டருக்கு நேராக ரெண்டு கால் இருக்க மாதிரி, ரெண்டு கால் ஒட்டியும் இருக்கக்கூடாது, ரொம்ப அகலமாகவும் இருக்கக்கூடாது. இப்படி வச்சுட்டு ரிலாக்ஸாக அதே இங்கே லோவர் அப்டாமனுக்கு கீழே இந்த groin, hip, buttocks, gluteal muscles இது எல்லாத்தையும் இப்படி டைட் பண்ணுங்கள். One one two three four five six seven eight nine ten. Relax. One one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. இதெல்லாம் இப்போ கண்ட்ராக்ட் ஆகிருக்கு, டைட் ஆகிருக்கு. Relax. Three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி one one two two three த்ரீன்னு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ இது மாதிரி கண்ட்ராக்ட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுற எக்ஸசைசஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பேர் Kegel exercise, K E G E L L S, Kegels exercise. ஓகேங்களா? இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.